ஜெயா பயங்கர கோவமா பேசுறாங்க பொன்னிக்கிட்ட. இங்க பார், உன்னோட அம்மா ஒரு நல்லவளே கிடையாது, அவளுக்காக எதுக்காக நீ வந்துட்டு மௌன விரதம்லாம் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாருங்க, எங்க அம்மா பத்தி ஒரு வார்த்தை கூட தப்பா பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்றாங்க. உங்க அம்மாவே ஒரு தரம் கெட்டவ, அவளை பத்தி தப்பா பேசாம வேற என்ன பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா சொல்றாங்க. அதை கேட்டோடனே பயங்கரமா கோவம் வருது பொன்னிக்கு. இதுக்கு மேல ஒரு வார்த்தை கூட நீங்க பேசாதீங்கன்னு சொல்றேன் அப்படின்னு கையை நீட்டி பேசுறாங்க. உங்க அம்மா செஞ்சதை சொல்லி காட்டினா, அதனால தான் அவ தரங்கட்டவ, அவ தரங்கட்டவ தான் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோடனே பயங்கரமா கோவம் வருது பொன்னிக்கு. அப்படியே கையை நீட்டி சொல்றாங்க, இங்க பாருங்க அத்தை, இதுக்கு மேலே எங்க அம்மாவை பத்தி ஒரு வார்த்தை தப்பா பேசுனீங்க நானும் திருப்பி பேசுவேன் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் பார்த்தோன்னே சந்திரசேகர் எல்லாருமே அப்படியே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க, என்ன இப்படி பேசுறா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கரெக்டாக சக்தி உள்ள வராரு. வந்தோடனே கோவமா வருது. கையை நீட்டுறதை மட்டும் பார்த்துட்டு கிட்ட வராரு. என்ன பொன்னி அம்மாவை கை நீட்டி பேசுகிற, வர கோவத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேக்கை தூக்கி போடுறாரு. இன்னொரு வாட்டி எங்கள் அம்மா கிட்ட கை நீட்டி நீ பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. எங்கள் அம்மா எது பேசினாலும் சரி, நீ கை நீட்டி பேசாத அப்படின்னு சக்தி சொல்லிட்டு பயங்கர கோவமா உள்ளே போயிட்டாரு. அப்படியே பொண்ணு எதுவுமே பேச முடியாமல் அப்படியே அமைதியாக இருக்காங்க. அப்படியே உள்ளே போகிறாங்க. போயிட்டு அவங்க அப்பா அம்மா ஃபோட்டோவை பார்த்து பயங்கரமாக அழறாங்க. என்ன இது இப்படி நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. உங்களை பற்றி தப்பாக பேசினா நான் என்னம்மா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சந்திரசேகர் வராரு, வந்து சொல்கிறாரு, இங்கே பாருமா வீடு, அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத, அது ஜெயா பேசுனது எல்லாமே தப்புன்னு எல்லாருக்குமே தெரியும், சரியாயிடும்னு எதுவும் பெருசாக எடுத்துக்காதம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்கிறாரு. இல்லை மாமா நான் எதுவும் பெருசாக எடுத்துக்கல அப்படின்னு சொல்கிறாங்க பொன்னி. சக்தி கிட்ட போயிட்டு சந்திரசேகர் பேசுறாரு. எதுக்காக நீ இப்படி பண்ண, என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியாது, எதுக்காக இவ்வளோ கோவப்பட்ட பொன்னி மேலே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு சக்தி சொல்கிறாரு, நான் கோவப்படாம வேற என்னப்பா பண்ண முடியும், அம்மாவை ஏன் கண்ணு முன்னாடியே கை நீட்டி பேசினா என்னால் ஒத்துக்க முடியுமா, யார் பேசினாலும் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அம்மாவும் தப்பாக தான் பேசினாங்க, அதனால தான் பொன்னி அப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு சந்திரசேகர் சொல்கிறாரு. எதுவாக வேணா இருக்கட்டும்பா, இப்போ நான் பயங்கரமாக கோவத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. சந்திரசேகர் அங்கேருந்து வந்துடுறாரு. பிரீத்தி வீட்டில் பயங்கரமாக சந்தோஷமாக இருக்காங்க. பொன்னி இனிமே நீ ஒரு ஒரு அடி என்கிட்ட வாங்க போகிற பாரு, என்னோட கல்யாணத்தையா தடுத்து நிறுத்தினேன், சக்தியை நீ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக நீ இவ்வளோ வேலை பண்ணியா, உன்னோட முதல் எதிரியே இனிமே நான் தான், உன் கூட இருந்தே உனக்கு என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே நான் பண்ணுவேன். இப்போது அந்த பணம் கட்ட முடியாத அளவுக்கு அந்த சீட்டை எடுத்தேன், அடுத்தது என்னென்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு, என்னோட கோவத்துக்கு நீ ஆளாயிட்ட, இனிமே என்கிட்ட இருந்து உன்னை யாராலையுமே காப்பாற்ற முடியாது அப்படின்னு பிரீத்தி யோசிச்சுட்டு இருக்காங்க. வீட்டில் எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. உஷா, மூர்த்தி, வெண்ணிலா எல்லாருமே. ஆமாம், அந்த பிரீத்தி அமைதியாகவே இருக்கா, எதுவுமே பேச மாட்டா, ஆனால் அவளுக்கு உண்மை எல்லாமே தெரியும், என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒருவேளை அவ தான் எல்லாத்தையும் பிளான் பண்ணி பண்ணுறாளோ, ஓ இருக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உஷா சொல்கிறாங்க.
சரி சரி, அப்படி பண்ணால் நல்லது தான். நம்மளோட வேலை எல்லாமே குறைஞ்சது. நாம் பார்க்க வேண்டிய எல்லா வேலையும் இனிமேல் பிரீத்தியே பார்த்துப்பா. அந்த பொண்ணியை ஒரு வழி பண்ணிடுவா. அதனால் இனிமேல் நம்ம எந்த பிளானும் போட தேவையில்ல. நடக்கிறத அமைதியாக வேடிக்கை பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சிவானியோட அப்பாவும் சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. சூப்பர், நம்ம பண்ண வேலை நல்லா வேலை செய்யுது, இனிமே தான் சூப்பராக இருக்கும் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு உஷா, வெண்ணிலா, மூர்த்தி எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வீட்டில் பிரீத்தி பயங்கரமாக சந்தோஷமாக இருக்காங்க. இனிமேல் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பொன்னி பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. சக்தி திட்டினதை நினச்சி பயங்கரமாக அழறாங்க.